தமிழ் பேசும் நல்லுள்ளங்களுக்கு வணக்கம். இந்த வீடியோவில் நாம் எதை பற்றி பார்க்க போகிறோம்னா நண்பர்களே, புதிதாக வந்து நாம் ஒரு stand fan இல்லைன்னு சொன்னால் டேபிள் ஃபேனுக்கு வந்து நாம் புதுசாக மோட்டார் வயர் சுவிட்சுக்கு wire connection, அதாவது பார்த்தீங்கன்னா இதில் தெரியும், இந்த சுவிட்சுக்கு வந்து இந்த அட்ஜஸ்ட்மெண்ட் சுவிட்சுக்கு வந்து நாம் எப்படி wire connection கொடுக்குறோம் அப்படின்னு இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். பார்த்தீங்கன்னா இதுக்கு முதல்ல ஃபேனை வந்து ஃபுல்லாக பிரித்து எப்படி நாம் சரி பண்ணுறது, புதுசாக மோட்டர் எப்படி மாற்றுறதுன்னு ஒரு வீடியோ போட்டிருக்கேன். அந்த வீடியோ பார்க்கணுன்னா அந்த வீடியோ நீங்கள் பார்த்து தெரிஞ்சு கொள்ளலாம். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா இந்த சுவிட்சுக்கு மட்டும் நாங்கள் wire connection, மோட்டரில் wire connection கொடுக்குறது அப்படின்னு பார்க்க போகிறோம். வீடியோ கடைசி மட்டும் பாருங்கள், அப்போ தான் உங்களுக்கு புரியும். இந்த மாதிரி எலக்ட்ரானிக் ரிப்பேரிங் சம்மந்தப்பட்ட வீடியோக்கள் நீங்கள் பார்த்து தெரிஞ்சு கொள்ளணும்னா நம்மளுடைய யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கனை கிளிக் பண்ணுங்கள், ஆல் பட்டனை அழுத்துங்க. அப்போ தான் நான் போகிற இந்த மாதிரி வீடியோக்கள் உடனுக்குடனே வரும். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
Hey there. Subscribe to my channel. And also press this bell icon.
பார்த்தீங்கன்னா நண்பர்களே, இப்போ வந்து நாம் முதலாவது அட்ஜஸ்ட்மெண்ட், அதாவது ஸ்லோவாக ஓடக்கூடிய இந்த சூச்சிக்கான வயர் கனெக்ஷனை இங்கே கொடுக்க போகிறோம். இதுக்கு பார்த்தீங்கன்னா நீல நிறத்தில் இருக்கிற வயரை கனெக்ஷன் கொடுக்கலாம். பார்த்தீங்கன்னா கொடுத்தாச்சு. அடுத்தது பார்த்தீங்கன்னா ரெண்டாவது, இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அளவு வேகத்தை அதிகப்படுத்துறதுக்கு இந்த ரெண்டாவது வயர். இப்போ இந்த வயரை வந்து கனெக்ஷன் கொடுத்தாச்சு. பார்த்தீங்கன்னா இந்த மோட்டருண்ட ஃபுல் வேகத்தை வந்து நாம் சுழறதுக்காக வைக்கக்கூடியது இது வந்து பார்த்திங்கன்னா மூன்றாவது சுவிட்ச் லைன். இதுக்கு வந்து இந்த ரெட் கலர், அதாவது சிவப்பு வயரை வந்து கனெக்ஷன் கொடுக்கலாம். பார்த்தீங்கன்னா இப்போ வந்து மூன்றாவது ஸ்பீட் wire connection கொடுத்தாச்சு. அடுத்தது பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு இங்கே வந்து இந்த வயரை வந்து பார்த்திங்கன்னா நாம் வந்து இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல வந்து இந்த வயரை வந்து நாம் கனெக்ஷன் கொடுக்கணும். இப்போ இதுக்கும் வந்து நாம் wire connection கொடுத்து கொள்ளலாம். இது வந்து பார்த்தீங்கன்னா த்ரீ டோப் பிளாக்ன்ற wire connection இந்த இடத்துல நான் கொடுக்கணும். இப்போ வந்து நாம் இதுக்கு கொடுத்து கொள்ளலாம்.
அடுத்த வயரை பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்கள், இந்த மோட்டரில் வந்து இது வந்து மோட்டரில் வந்து மெயின் வயர். இப்போ இந்த மெயின் வயரில் வந்து நம்மளுக்கு கரண்ட் போகலைன்னா வேலை செய்யாது. இப்போ வந்து இந்த பிளாக் கலர், அதாவது கருப்பு வயருக்கு வந்து இந்த நீல நிறத்தில் இருக்கிற இந்த வயரை வந்து கனெக்ஷன் கொடுத்துடலாம். பார்த்தீங்கன்னா wire connection கொடுத்தாச்சு. இப்போ வந்து நாம் இதுக்கு டேப் அடித்து கொள்ளலாம். இல்லைன்னா ஒன்றோட ஒன்று ஜாயின் ஆகிற நேரம் நம்மளுக்கு மோட்டர் வந்து ஷார்ட் ஆகிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. அதனால் வந்து நாம் இது எல்லாத்துக்குமே ஸ்லீவ் இருந்தால் ஸ்லீவ் போட்டுக்கொள்ளலாம், இல்லைன்னா நாம் டேப் வச்சு அடித்து கொள்ளலாம். அதை வந்து நான் டேப் அடிச்சுட்டு உங்களுக்கு காட்டுறேன். பார்த்தீங்கன்னா நண்பர்களே, இப்போ வந்து நான் இந்த மாதிரி டேப் வச்சு அடித்தாச்சு. பார்த்தீங்கன்னா இதில் வந்து நம்மளுக்கு புதுசாக மோட்டர் வர நேரம் இதில் வந்து பாருங்கள் கிரவுண்ட் ஒயர் வரும். அதாவது இந்த க்ரீன் மஞ்சள் கலரில் இது கொடுத்துருக்கிற வந்து இது இந்த மோட்டருண்ட கிரவுண்ட் ஏற்றுக்கு வரும். இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஏற்று லைன் இந்த மோட்டருக்கு கொடுக்கல. பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு த்ரீ லைன் கொடுத்துருக்காங்க. அதாவது முதலாவது அட்ஜஸ்ட்மெண்ட்டு, ரெண்டாவது, மூன்றாவது புல் ஸ்பீடு கொடுத்துருக்காங்க. இதில் வந்து ஏற்றுக்கான வயர் கொடுக்கல. அதனால இதை வந்து நான் ஃபுல்லாக கட் பண்ணி விடுறேன். கட் பண்ணி விட்டுட்டு பார்த்தீங்கன்னா நான் இந்த வயரை வந்து இதில் வச்சு பூட்டி கொள்ளலாம். பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி பூட்டி விட்டுட்டு நாம் இப்படியே வச்சு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி கவர் பண்ணியாச்சு. இப்போ வந்து நாம் மறுபக்கத்தில் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு ஸ்க்ரூ பாருங்கள், இந்த இடத்துல வந்து ஆறு ஸ்க்ரூ ஆணி வரும். இதை வந்து நாம் போட்டுட்டோம்னா இப்போ வந்து நாம் ஸ்டாண்ட் ஃபேனில் வந்து ஸ்டாண்டில் வந்து இதை வந்து கனெக்ஷன் கொடுத்துட்டு பார்த்தீங்கன்னா முன்னுக்கு வந்து சிறகு கலட்டி இருக்குது பாருங்கள். முன்னுக்கு வந்து சிறகெல்லாம் கலட்டி இருக்குது. நாம் சிறகையும் இதில் இருக்கிற கிரீலையும் வந்து பூட்டிட்டோம்னா ஃபேன் வந்து நம்மளுக்கு ரெடி ஆகிரும். நல்ல நண்பர்களே, இந்த மாதிரி தான் நாம் வந்து புதுசாக ஒரு மோட்டருக்கு வந்து இந்த சூஜ் லைனுக்கு வந்து wire connection கொடுக்குறேன்னு சொன்னால் switch line adjustment wire connection கொடுக்குறேன்னா இந்த மாதிரி தான் கொடுக்குறது. நல்ல நண்பர்களே, இந்த வீடியோ வந்து உங்களுக்கு ஏதோ ஒரு வகையில் பிடிச்சிருந்துன்னு சொன்னால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கனை கிளிக் பண்ணுங்கள், ஆல் பட்டனை அழுத்துங்க. அப்போ தான் நான் போடுற மாதிரி வீடியோக்கள் உங்களுக்கு உடனுக்குடனே வரும். மற்றொரு வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.